அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இப்ப இங்க பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா இலக்கண பகுதி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இலக்கணத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னா அணிகள், அணி இலக்கணத்தை தான் பார்க்க போறோம். அணிகள் பல வகைப்படும். அதுல ஒரு அணி தான் வஞ்ச புகழ்ச்சி அணி. தலைப்பினுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா வஞ்சம், மனதிற்குள் ஒன்றை வைத்து அதை மறைமுகமாக பேசுவதுதான் வஞ்ச புகழ்ச்சி அணி. இது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில இது நிறைய பேர் இது பயன்படுத்துற ஒரு விஷயம்தான். ஒருத்தரை புகழ்றோம் அப்படின்னு சொன்னா நேரடியா புகழ்றதுக்கு மனசு வராது. மனதிற்குள்ள ஒன்றை வச்சுட்டு அவங்கள வெளிப்படையா புகழ்ற மாதிரி பேசுவோம். ஆனா மனசுக்குள்ள வஞ்சம் இருக்கும். அதே மாதிரி புகழ்வது இல்லைன்னு சொன்னா மனசுக்குள்ள அவங்க நல்லவங்கன்னு தெரியும், ஆனா அவங்களுக்கு புகழ்றதுக்கு நமக்கு மனசு வராது, அவங்கள பழிச்சு பேசுவோம். இந்த ரெண்டு வகை இருக்குது. முதல்ல நம்ம இப்ப இங்க என்ன பார்க்க போறோம்னா அந்த வஞ்ச புகழ்ச்சி அணியிலே ரெண்டு வகை இருக்கு. ஒன்று புகழ்வது போல பழிப்பது, பழிப்பது போல புகழ்வது. இந்த பழிப்பது போல புகழ்வது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி புகழ்வது போல பழிப்பது அப்படிங்கிறத பாத்திரலாம். ஓகேவா? புகழ்வது போல பழிப்பது, அதுக்கு எடுத்துக்காட்டு தேவர், அனைவர், கயவர், அவர்தம் மேவன செய்து ஒழுகலாம். சரியா? இந்த குறளை நமக்கான பாதி விளக்கம் இங்க தெரியுது. இந்த உலகத்திலேயே உன்னதமானவர்கள் அப்படின்னு சொல்றவங்க, கடவுளுக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க, சமமாக சொல்லப்படுகின்றவர்கள் தேவர்கள். கயவன் அப்படின்னா இந்த உலகத்திலேயே மோசமான ஒரு செயலை செய்யறவனை தான் நம்ம கயவன் சொல்லுவோம், திருடன் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்து போய் பேசுவது அப்படின்னு சொன்னா, இவன் செய்யற செயல் மோசமானது, இருக்கிறதுலயே மோசமான செயல். இருக்கிறதுலயே உன்னதமானவன் அப்படின்னு சொன்னா விண்ணுலகத்திலே வாழுகின்ற முப்பத்து முக்கோடி தேவர்கள் என்று சொல்லப்படுகின்ற தேவர்கள். அப்ப இவங்களுடைய செயல் எப்படி இருக்கும்? எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும். இங்க ஒருத்தன் கெட்டு போறதுக்கு என்ன வாய் வழியோ அதை இவன் இவன்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? ரெண்டு வகை இருக்கு. ஒருத்தன் வாழ்க்கையில நல்லது நல்லது வழிகாட்டணும்னா அது தேவர், ஒருத்தனை கெடுதலுக்கு வழிகாட்டணும்னா அது கயவன். எப்படி இந்த இந்த இடத்துல புகழ்வது போல பழிப்பது அப்படின்னு சொன்னா, திருடனுடைய செயல் மோசமான செயல். அவன் சொல்லுவான் இல்லையா, அவன் பிளான் பண்ணிட்டானா அவன் திருடி தீ திருடிடுவான் அப்படின்னு சொல்லுவான். அப்ப அவனுடைய தொழிலுக்கு யாராலையும் போட்டி போட முடியாது, அது அவனுக்கு மட்டும்தான் அவனுடைய தொழில் தெரியும்.
அப்ப இந்த இடத்துல அவனுடைய தொழிலை, அவன் செய்கின்ற செயலை பரவாயில்லன்னு நம்ம எப்படி சொல்றது? பழிச்சு சொல்லணும் அது. ஆனா இந்த இடத்துல அதாவது அவனுடைய செயல் மோசமானது, அது பழிச்சுதான் சொல்லணும், மோசம்பா அவனுடைய செயல். ஆனா இந்த இடத்துல நம்ம அப்படி சொல்றது, அவனுடைய செயலை புகழ்வது போல இந்த இடத்துல பழிச்சு சொல்றோம். எப்படி? புகழ்வது போல பழித்தல். அது அவனுக்கு புரியுமோ இல்லையோ, ஆனா சொல்றவனுக்கு இந்த விஷயத்துல நல்லா புரியும். அப்ப இந்த இடத்துல யார் அவனுக்கு ஒப்பாக சொல்றாங்கன்னா தேவர்கள், விண்ணுலகத்திலே வாழுகின்ற தேவர்களுடைய செயல் உன்னதமானது. அந்த செயலுக்கு ஒப்பான செயல் நீ செய்யற செயலப்பா, அதனால நீ தேவர்களுக்கு சமமானவன். அர்த்தம் புரியுதா? தேவர்கள் இந்த உலகத்தில் உன்னதமானவர்கள். அவங்க யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க, யாருக்கும் வஞ்சம் நினைக்க மாட்டாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் தேவர்கள். ஆனா இந்த இடத்துல நீ செய்யற செயல் எப்படி இருக்குன்னா, யாரு கெட்டு போனாலும் பரவாயில்ல, யாருடைய பொருளை நம்ம அபகரிச்சாலும் பரவாயில்ல, நான் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய துன்பத்தை தந்து நீ சந்தோஷப்படுற, அவனுடைய செயல் பரவாயில்லன்னு சொல்றப்ப இந்த இடத்துல பழிச்சு சொல்றோம், அது தேவர்களுடைய செயலுக்கு ஒப்பாக இருக்குது. நீ இந்தா இவங்க எப்படி நல்லவங்களோ உன்னுடைய செயலும் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்றப்போ மனதிற்குள் வஞ்சம் பழிக்கிறோம். நீ செய்யறது மோசமான செயலு, ஒருத்தரோட குடியை கெடுத்துதான் நீ செஞ்சுட்டு இருக்கேன், புரிஞ்சுதா? ஆனா இந்த இடத்துல என்னது, அவனை புகழ்றோம். மறைமுகமாக இந்த இடத்துல புகழ்ந்து சொல்லுகின்ற பொழுது விண்ணுலகத்திலே வாழுகின்ற தேவர்களுடைய செயலுக்கு ஒப்பாக இவனுடைய செயலை மையப்படுத்தி சொல்லுவது. அதனால்தான் தேவர்கள் அனைவர் அப்படின்னா தேவர்கள் என்பவர் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள், கயவன் என்பவர்கள் எல்லாருக்குமே அருவருக்கத்தக்க ஒரு செயலை செய்யக்கூடியவன். அவனை எப்படி புகழ்றோம்னா இவனுடைய செயல் கடவுளுக்கு சமமாக இருக்கின்ற தேவர்களை ஈக்குவலா வச்சு பேசுறதுங்கிறது எவ்வளவு பெரிய பெருமை தரக்கூடிய விஷயம். அப்படி சொன்னாவாது நீ திருந்துவியா அப்படின்னு சொல்ற மாதிரிதான் கயவர் அவர்தம் மேவன செய்தொழுகலாம். அவங்களுடைய மேலான செயலுக்கு உன்னுடைய கீழ்த்தரமான செயலை நான் புகழ்ந்து சொல்றேன்னு சொல்றப்பே அதுல என்ன இருக்குது? வஞ்ச புகழ்ச்சியன், புகழ்வது போல உன்னை நான் பழிக்கின்றேன். அது அவனுக்கு புரியுமோ இல்லையோ, யாருக்கு புரியும்? பேசுகின்றவன், புகழ்ந்து பேசுறான் பாத்தீங்களா, அவனுக்கு இந்த விஷயம் தெரியும். அதனாலதான் தேவர் அனைவர் கயவர் அவர்தம் மேவன செய்து ஒழுகலான். சரியா? அப்போ அப்படி சொல்றப்ப என்னது இந்த இடத்துல அதுக்காக தேவர்களை இறக்கி இவனை வசதிப்படுத்துறது இல்ல, அவனை மறைமுகமாக சொல்றப்போ இந்த இடத்துல தேவர்களுக்கு ஈக்குவலா நீ இருக்கேன் அப்படின்னு சொல்லுகின்ற தன்மைதான் வஞ்ச புகழ்ச்சி அணியில புகழ்வது போல பழிப்பது அப்படிங்கிற அணிக்கான இந்த திருக்குறள் விளக்கம். நன்றி, வணக்கம்.